வணக்கம் மக்களே, பாருங்கள், காலையில் மாடியில் டேபிள் ரோஸை பற்றியலா? வெள்ளை, மஞ்சள், பர்பிள் கலர், இவ்வளவு பூ பூத்துருக்கு பற்றியலா? எப்படி பார்க்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பற்றியலா? ம் பற்றியலா? இந்த பூக்களை பார்த்தா யாருக்கு தான் வீடியோ எடுக்காண்டான்னு தோணும். பார்த்த உடனே நச்சுன்னு ஒரு வீடியோ எடுத்துருவேன்னு தோணுமா? அதுக்காக தான் இந்த மாடியில் வந்து இந்த பூக்களை பார்த்து ஒரு வீடியோ எடுத்துட்டு தான் கீழே போகிறது. பார்த்துடுங்க, எப்படி பூக்களெல்லாம் எப்படி கூட்டம் கூட்டமாக சூப்பராக ஜம்முன்னு நிற்கி பற்றியெல்லாம். ம் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேபிள் ரோஸில் எவ்வளோ பூக்கள் பற்றியலா? வணக்கம்.